வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். தெருவில் பக்கத்து வீட்டுல ஒரு சண்டை வந்தாலே அதை வேடிக்கை பார்த்து புரணி பேசுவதை பலரும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு தினம் தினம் வீட்டில் இருந்தபடியே சண்டை சச்சரவுகளை பார்க்கும்படியாக வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. விஜய் டிவில கடந்த 7 சீசன் வரை வெற்றிகரமாக முடிந்திருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் கமலஹாசன் தொகுத்து வழங்கியதுதான். ஆனால் தற்போது வருகின்ற பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை தற்காலிகமாக நான் தொகுத்து வழங்க போவதில்லை என்று கமல் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருந்தார். இதனால அவருக்கு பதிலாக யார் தொகுத்து வழங்குவார் என்று ஒரு விவாதம் நடந்த நிலையில் தற்போது விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க போகிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இன்னும் சேனல் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடவில்லை. இந்த நிலையில வருகின்ற அக்டோபர் முதல் வாரத்தில் பிக் பாஸ் சீசன் 8 தொடங்க இருப்பதால் கமக்கமான முறையில போட்டியாளர்களை தேர்வு செய்து வருகிறார்கள். அந்த வகையில பப்ளு, பிருத்திவிராஜ், ரோபோ சங்கர், பாடகி கல்பனா, ரியாஸ் கான், அமலா சாஜி மற்றும் நடிகர் அஸ்வின் இவர்கள் கலந்து கொள்ளப் போவதாக லிஸ்ட் சமீபத்தில் வெளியாகி வந்தது. இவர்களை தொடர்ந்து முதல் போட்டியாளராக தேர்வாகி இருப்பது பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் அறிமுகமான டாக்டர் பாரதி என்கின்ற அருண். இவரிடம் பேச்சுவார்த்தைகள் முடிந்த நிலையில் பிக் பாஸ் போவதற்கு தயாராகி இருக்கிறார். கடந்த சீசன்ல இவருடைய காதலி அர்ச்சனா கலந்து கொண்டு டைட்டில் வின்னராக ஜெயித்து தற்போது படங்கள்ல நடிக்கும் வாய்ப்பை பெற்று வருகிறார். அந்த வகையில் அர்ச்சனா ரெக்கமெண்டில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அருண் கலந்து கொள்ளப் போகிறார். இவரை தொடர்ந்து பாரதி கண்ணம்மா சீரியல்ல பாரதியை கல்யாணம் பண்ணி ஆக வேண்டும் என்று வில்லியாக மாறிய வெண்பா என்கின்ற பரேனாவும் தேர்வாகி இருக்கிறார். தற்போது சின்ன திரையில இந்த வாய்ப்பும் இல்லாதால் ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டு இவருடைய திறமைக்கான வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடிவெடுத்து விட்டார். இவர்களை தொடர்ந்து மூன்றாவதாக தேர்வாகி இருப்பது யார் என்றால் பிரபல யூடியூபர் டிடிஎஃப் வாசனின் காதலி ஜோஜாவும் தேர்வாகி இருக்கிறார். இவர் ஏற்கனவே குக் வித் கோமாளி சீசன் 5ல கலந்து கொண்டு சமீபத்தில் தான் எலிமினேட் ஆனார். ஆனால் இவருக்கு இருக்கும் ரசிகர்களால் இவரை பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள் விட்டு டிஆர்பி ரேட்டிங்ல இடம் பிடித்திடலாம் என்று விஜய் டிவி பிளான் பண்ணிவிட்டது. அந்த வகையில் அக்டோபர் மாதம் முதல் 3 மாதம் வரை விஜய் டிவி களை கட்ட போகிறது. யார் இந்த பிக் பாஸ் சீசன் 8ல பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க? உங்களுடைய ஃபேவரட் ஆக்களை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.